Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்கள் ஆதரவை நாடி நிற்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற பதிவினுடைய தலைப்பு ஆன்மீகம். மிகப்பெரிய சித்தர்களும் ஞானிகளும் இந்த புண்ணிய பூமியில் இன்னும் உடலால் மறைந்தும் ஆன்மாவினால் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் சொல்லிவிட்டு போன ஒரு முக்கியமான விஷயம், பணத்தை மட்டும் தேடாதே, பகவானையும் தேடு. ஆஸ்தியை மட்டும் தேடாதே, ஆண்டவனையும் தேடு. காசை மட்டும் தேடாதே, கடவுளையும் தேடு. இறை மட்டும் தேடாதே, இறையையும் தேடு. இதைத்தான் இந்த பொன்மொழிகளை மனிதர்கள் என்றைக்கு மறுக்கிறார்களோ மறைக்கிறார்களோ அன்றைக்கு அவர்களுக்கு தெரியாமலே அவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த விஷபூமியில் ஜென்மம் எடுத்து வாழ்ந்து மறையப் போகிறார்கள் என்று அர்த்தம். இதை உணர்ந்தவர்கள் மானிட நிலையிலிருந்து தேவதை நிலைக்கு அவர்கள் உயர்கிறார்கள். பொதுவாக சர்க்கரை சர்க்கரை தான் மனிதர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். பால், கறந்த பசும்பால், காய்ச்சிய பசும்பால், இதை பரமாத்மா பகவான் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அந்த சர்க்கரை அந்த பரமாத்மாவோடு கலக்க வேண்டும் என்றால் அந்த சூட்டை தாங்கிக் கொள்ள அந்த சர்க்கரை தயாராக இருக்க வேண்டும். அப்போதுதான் நிச்சயமாக ஒரு காலகட்டத்தில் அந்த பாலோடு அது முழுமையாக கரைந்துவிடும். அந்த பாலும் அந்த சர்க்கரையும் இணைந்துவிட்ட ஒரு நிலையை அடைந்துவிடும். பிறகு அந்த பாலிலிருந்து அந்த சர்க்கரையை நீங்கள் பிரிக்கவே முடியாது. அதே போலத்தான் இறைவனோடு ஐக்கியமாக வேண்டும், சங்கமமாக வேண்டும், கோயில் கொள்ள வேண்டும், இரண்டர கலக்க வேண்டும், சத்திய நிலை அடைய வேண்டும் என்றால் அந்த சர்க்கரைக்கு அந்த சூடுதான் அந்த பரமாத்மா என்கின்ற பால் கொடுக்கின்ற ஒரு சோதனை. அதே போல் மானிடர்களும் அந்த மகேசனோடு இரண்டர கலக்க வேண்டும் என்றால் நிறைய சோதனைகளையும் வேதனைகளையும் சரணங்களையும் சபலங்களையும் கவலைகளையும் கலங்கங்களையும் தேக்கங்களையும் மாற்றங்களையும் குழப்பங்களையும் பிரிவுகளையும் எதிர்பார்ப்புகளையும் ஏமாற்றங்களையும் நிறைய சந்தித்து சந்தித்து அதிலிருந்து ஒவ்வொன்றாக மீண்டு கொண்டே வர வேண்டும். ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக நீங்கள் பகவானோடு சத்திய நிலையை அடைந்து விடுவீர்கள். நீங்கள் வேறு பகவான் வேறு என்று பிரிக்க முடியாத ஒரு இணைந்துவிட்ட சுரூபத்தை அடைந்து விடுவீர்கள். அப்போது எந்த ஒரு நன்மையையும் நல்லவையையும் நீங்கள் ஓடி ஓடி தேட வேண்டாம். அனைத்து நன்மைகளும் உங்களை தேடி வரும். பொதுவாக பக்தி மார்க்கம் என்பது குரங்கு நியாயம்.
குரங்கு குட்டி என்ன செய்யும் என்றால் தாயோடு தான் மேய்ந்து கொண்டிருக்கும். அந்த தாய் இந்த கிளையிலிருந்து அடுத்த கிளைக்கு தாவ போகிறது என்று தெரிந்தால் உடனே ஓடிப்போய் தாயோடு தொத்திக்கொள்ளும். இது வந்து பக்தி மார்க்கம். முதலில் நீங்கள் இறைவனை பற்ற வேண்டும். ஞான மார்க்கம் என்பது பூனை நியாயம். பூனை என்ன செய்யும் என்றால் ஒரு குட்டிகளை போட்டுவிட்டு அதை ஒரு இடத்தில் பத்திரமாக வைக்கும். நீங்கள் அடுத்த நாள் அந்த குட்டிகளை உற்று பார்த்து விட்டீர்கள் என்றால் அடுத்த நாளே அந்த குட்டிகளை தன்னுடைய வாயால் அந்த கழுத்தை பிடித்து கவ்வி கொண்டு போய் வேறொரு இடத்தில் வைத்துவிடும். அதாவது இந்த மனிதனால் நம்முடைய குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு தீங்கு வந்து விடுமோ என்று அதை நினைக்கும். இதே போல் ஏழு இடங்களை மாற்றும் பூனை. அதே போல் இந்த ஞான மார்க்கத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சோதனை வரப்போகிறது என்றால் இறைவன் உங்களை பாதுகாப்பான இடத்திற்கு கூட்டி செல்வார். அந்த சூழ்நிலையை மாற்றி விடுவார். இதுதான் ஞான மார்க்கம். இறைவனை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய மனிதர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஒரு நாலு கஷ்டங்கள் வந்தவுடன் ஏன் தான் கடவுள் என்னை மட்டும் இப்படி சோதிக்கிறான்னு தெரில அப்படிங்கிறது தான். கடவுள் உங்களை சோதிப்பதாக இருந்தால், கடவுள் தான் உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கிறதாக இருந்தால் நிச்சயமாக அவர் கடவுளாக இருக்கவே முடியாது. அவர் வந்து ஒரு அன்பு கடல். அவருக்கு நேசிக்க மட்டும்தான் தெரியும். பிறகு ஏன் உங்களுக்கு அந்த சோதனை வருகிறது என்றால், நீங்கள் முற்பிறவியில் செய்த தீய வினைகளும் பாவ கர்மங்களும், அந்த பாவ கர்மங்களையும் தீய வினைகளையும் சுட்டெரிப்பதற்காகத்தான் அந்த சுட்டு எரிக்கின்ற ஒரு சூழ்நிலையை கொடுப்பதுதான் இறைவனுடைய வேலை. நீங்கள் தேகம் தேகம் சம்பந்தப்பட்ட உறவுகள் அனைத்தையும் மறந்து நீங்கள் ஆத்மா என்பதை உணர்ந்து அந்த பரமாத்மா ஜோதியை நினைக்கும் போது அந்த ஜோதியினால் உங்களுடைய கடந்த கால பாவ கர்மங்களும் தீய வினைகளும் பரிபூர்ணமாக சுட்டெரிக்கும், சுட்டெரிக்கப்பட்டுவிடும். நீங்கள் செய்த தீய வினைகளையும் பாவ கர்மங்களையும் சுட்டெரிப்பதுதான் கடவுளுடைய வேலையை தவிர உங்களுக்கு சோதனை கொடுப்பது அல்ல. பொதுவாக உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய தந்தை ஓடி ஓடி ராத்திரி பகல் பார்க்காமல் சொத்து தேடி வைக்கிறார். ஏன்? நீங்கள் எதிர்காலத்தில் சுகமாகவும் சுபிட்சமாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக. உங்கள் உடலுக்கு தந்தையான அவரே உங்களை க கஷ்டப்படுத்த வேண்டும் என்று நினைக்க மாட்டார். அப்படி இருக்கும்போது உங்களுடைய ஆத்மாவுடைய தந்தை பரமாத்மா, அந்த ஜோதி உங்களை கஷ்டப்படுத்துமா? நிச்சயமாக இருக்காது. அதே போல் இறைவனை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நீங்கள் ஒரு ஆத்மா என்பதை உணர்ந்து அந்த பரமாத்மாவை நினைக்கும் போது அந்த ஜோதியில் உங்களுடைய கடந்த கால பாவ கர்மங்களும் தீய வினைகளும் பரிபூர்ணமாக சுட்டெரிக்கப்படும். மீண்டும் நீங்கள் எந்த விதமான பாவ கர்மங்களையும் தீய வினைகளும் சுட்டெரிக்காமல் உங்களை ஒரு பக்குவப்பட்ட நிலையில், சத்தியத்தை உணர்ந்துவிட்ட நிலையில் வாழ வைக்கும். ஆனால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நாமெல்லாம் கல்.
அதேபோல் ஒரு கல்லைத்தான் அந்த சிற்பி வடிக்கின்றான். அப்போது அந்த கல்லுக்கு அந்த உளி இறங்கும் போது, ஒவ்வொரு வாட்டியும் அந்த உளி இறங்கும் போது அதுக்கு மிகவும் மிகப்பெரிய ஒரு வலியை கொடுக்கும். அத்தனையும் அந்த கல் பொறுமையாக பொறுத்து கொண்டால் ஒரு காலகட்டத்தில் கோயிலில் மற்றவர்கள் வழங்கத்தக்க நிலையில் அந்த சிலை வடிவமைக்கப்பட்டு அமர வைக்கப்படும். உளி இறங்குவதை வலியாக நினைக்கும் எந்த ஒரு கல்லுமே சிலையாக முடியாது. அதேபோல் இறைவன் கொடுக்கின்ற ஒரு சோதனைகளை வேதனை என்று நினைக்கின்ற எந்த ஒரு மனிதனும் மானிட பிறப்பிலிருந்து தேவதா நிலைக்கு உயர முடியாது. இதைத்தான் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நடப்பவைகள் அனைத்தையும் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு காலகட்டத்தில் நீங்கள் முழுமையாக ஒரு பக்குவப்பட்ட நிலைக்கு வந்து விடுவீர்கள். அதனால் இறைவனை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். ஆன்மீகம் என்றால் என்னவென்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும் என்று நினைக்கிறேன். இதில் உள்ள குறை நிறைகளை சுட்டி காட்டுங்கள். குறைகளை திருத்திக் கொள்கிறேன், நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது Sabai Kalam Channel. நன்றி, வணக்கம்.